துரியோதனனும் பீமனும் பகைபற்றின் வரலாறு. நரகாசுரன் துரியோதனனுக்கு ஒரு அமோக சக்தியுள்ள வஜ்ர உடலை கொடுக்கிறான். இந்த வரத்தின் காரணமாக துரியோதனன் யாராலும் எளிதில் வீழ்த்த முடியாத வீரனாக மாறுகிறான். பாண்டவர்கள் வனவாசத்தில் இருக்கும்போது துரியோதனன் அவர்களை அவமதிக்க திட்டமிடுகிறான். ஆனால் இறுதியில் அவன் தானே அவமானத்திற்கு ஆளாகிறான். ஒருமுறை பீமனும் துரியோதனனும் சதுரங்கத்தில் மோதுகிறார்கள். பீமன் தனது திறமையால் துரியோதனனை தோற்கடிக்கிறான். துரியோதனனின் ஆத்திரம் மேலும் அதிகரிக்கிறது. மாயாசபாவில் துரியோதனன் தடுமாறி கீழே விழுந்து அவமானமடைகிறான். இதனால் அவன் பாண்டவர்களுக்கு பகை கொண்டு விடுகிறான். தசரத போட்டியில் பீமன் துரியோதனனை வென்று சண்டையிட்டு வீழ்த்துகிறான். ஆனால் துரியோதனன் இன்னும் முழுமையாக தோற்கவில்லை. குருக்ஷேத்திர யுத்தம் தொடங்கும் போது பீமனும் துரியோதனனும் ஒருவருக்கொருவர் நேருக்கு நேர் நிற்கிறார்கள். இருவருக்கும் இடையே நடக்கும் போரில் துரியோதனனின் வஜ்ர உடல் பீமனுக்கு பெரிய சவாலாக மாறுகிறது. கிருஷ்ணனின் உதவியால் பீமன் துரியோதனனின் வலிமையின் ரகசியத்தை அறிகிறான். துரியோதனனின் உடலில் பலவீனமான இடம் அவன் இடுப்பு என்பது புரிகிறது. தர்மத்தினை நினைத்தபடி பீமன் துரியோதனனின் இடுப்பில் சக்தி வாய்ந்த ஒரு தாக்குதல் செய்கிறான். அதனால் துரியோதனன் தரையில் வீழ்ந்து தவிக்கிறான். தன் வீழ்ச்சியை உணர்ந்த துரியோதனன் கடைசி முறையாக பேசுகிறான். அவன் தனக்கேற்பட்டு விட்டதாக உணர்ந்தாலும் தன் கௌரவத்தை விட்டுக் கொடுக்க மறுக்கிறான். இறுதியாக குருக்ஷேத்திர போர் முடிவுக்கு வரும். பாண்டவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். ஆனால் துரியோதனன் போராடிய வீரத்தினை எல்லாரும் உணர்கிறார்கள்.
முருகப்பெருமானை நம்பினால் சேனலை லைக் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும், வீடியோவை பகிரவும் மற்றும் சேனலுக்கு குழு சேரவும்.